நண்பர்கள் அனைவருக்கும் இன்றைய தமிழ் புத்தாண்டில் ஒரு புதிய தகவல். புதிய தகவல் இந்த பழைய தகவல் தங்களுக்காக சமர்ப்பணம் செய்வதில் எனக்கு மன மகிழ்ச்சி. தாய்நாடு, தாய் பூமி, தாயன்பு, தாயுணர்வு, தாய்மொழி, தமிழ்தேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் தாயை வந்து நம்ம உணர்ச்சி வசப்பட்டு, அதாவது என்ன பிணைத்து பேசுவோம். அப்படிப்பட்ட நம்ம தமிழ்நாட்டில் இது ஒரு த தாய்நாடு, நம்ம வாழ்கிறது வந்து தாய்நாடு, தாய் பூமி. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஒவ்வொரு மாதமாக இருந்தாலும் சரி, முன்னோர்கள் டிசைன் பண்ணது அத்தனையும் பார்த்திங்கன்னா அறிவியல் பூர்வமாக பின்னி பிணைச்சிருக்கிறாங்க வாழ்வியல் முறைகளை. அதாவது சித்திரை மாதங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா சோலார் சூரியனுடைய ஆதிக்கங்கள் ஆதிக்க காலம் ஸ்டார்ட் ஆகும். அதனுடைய ரீசன் தான் வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எவ்வளோ பீக்கில் போகுது அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இதை பொறுத்து தான் விவசாய முறைகளை வந்து மாற்றுவாங்க. மக்கள் வந்து அந்த காலத்தில் வாழ்கிற பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா விவசாய முறைகளை மாற்றுவாங்க. இவ்வளோ வெயில் அடித்தா இந்த இந்த வருஷம் எவ்வளோ மழை பெய்யும், சித்திரை மாதம் வந்து மழை பெய்யும், காட்டெல்லாம் நிலத்தெல்லாம் உழுகுறதுக்கு மழை பெய்யும். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து இருக்கிற சம்மர் சீசனெல்லாம் ட்ரை ஆகி லேண்டெல்லாம் கல்டிவேட் ஆகி அந்த இதெல்லாம் வந்து அந்த சருகெல்லாம் வந்து மண்ணெல்லாம் மக்கி எல்லாம் சருகாக கிடக்கும். மழை பெஞ்சோடனே நாங்கள் என்ன பண்ணோம்னா காட்டை ஓட்டி உழுவோம். உழும்போது அந்த உழுவுறதுக்கு எவ்வளோ மழை தேவை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மழை வரும் அப்படின்றது சித்திரை மாதத்தில் வந்து நடக்கும். ஸோ சித்திரை வைகாசி இது வந்து நம்மளுடைய நாட்டு தமிழ்நாடு இந்தியா பூராமே இப்படி தான். ஏன்னா சித்திரை சில பேர் பார்த்திங்கன்னா குஜராத்தில் பார்த்திங்கன்னா வைசாகின்னு சொல்லுவாங்க, சில பேர் விசாகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதாவது கேரளாவில். அதே மாதிரி இலங்கை தமிழர்களும் இதை வந்து கொண்டாடுவாங்க. பிலிப்பைன்ஸ் இது எல்லா கண்ட்ரிலையும் இந்த இந்த ஒத்த கண்ட்ரிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சோலார் சீசன் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகும், வெப்பநிலைக்கான காரணம். ஸோ அதனால் நம்மளுடைய முன்னோர்கள் இதை ஒன்றும் முன்னோர்கள் யாரும் முட்டாள்கள் இல்லை. நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி அது எதுக்காக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ச சரியாக புரிந்து கொள்கிற போது அவங்கள அவங்க மேலே நமக்கு மதிப்பும் வரும். அப்போ நம்மளுடைய முன்னோர்களை நம்ம மதிக்கும் போது நம்மளுடைய வாழ்வும் வளமாகும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா நிறையா விஷயங்கள் வந்து இன்றைக்கி ஞா வின் இன்றைக்கி வந்து சயின்டிஸ்ட் எல்லாமே they are proving. அவங்க எல்லாமே என்ன ப்ரூவ் பண்ணுறாங்க அப்படின்னா முன்னோர்கள் கண்டுபிடிச்சதை இவங்க வந்து ரிசர்ச் பண்ணி ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. நிறையா விஷயங்கள் அது மாதிரி உண்டு. சில விஷயங்கள் வந்து மூட நம்பிக்கைன்றது என்னென்னா அந்த முன்னோர்கள் வழி வழியாக வரும்போது ஒரு சிலர் வந்து அந்த அந்த டைவர்ஷன் பண்ணுறதுக்கு அந்த டெம்பரவரி சொல்யூஷனுக்காக ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதை அப்படியே வந்து அந்த பராம்பரிய இதில் கலந்து வர்றதுனால அதுதான் வந்து கொஞ்சம் நாளடைவில் வந்து அது ஒரு தவறான ஒரு கருத்தாக போய் அதை வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு சில பேர் வந்து இப்போயும் வந்து அதுக்காகவே ஒரு அரசியல் கட்சி அதுக்காகவே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அரசியலுக்குள்ள போக விரும்பலை. ஆனால் அதை தாண்டி நம்மளுடைய முன்னோர்கள் யாரும் முட்டாள்கள் அல்ல. நல் அனைவு அனைத்தும் நன்மைக்கே. ஸோ இந்த வெயில் அதிகத்தோட தாக்கம் வந்து நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய இயற்கையை பேணி காத்தலோடைய அவேர்னஸை வந்து க்ரியேட் பண்ணுது. இப்போ உங்களுக்கு வெப்பச்சலனம் அதிகமாச்சுன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து என்ன மாரியம்மன் பண்டிகை இதெல்லாம் நடக்கும் பாருங்கள். இந்த சீசனில் தான் மாரியம்மன் பண்டிகை நடக்கும். மஞ்சள் தெளிப்பாங்க. உங்களுக்கு வீட்டை சுற்றி வந்து மஞ்சள் மஞ்சள் நீராட்டு பண்ணுவாங்க, சாணி தெளிப்பாங்க. இது எல்லாமே கோயிலுக்கு போய் அந்த வேப்பெண்ணெய் அந்த இதெல்லாம் வச்சு இது பண்ணுவாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா அந்த முளை முளைப்பாரி கட்டி அப்போ கரகாட்டம் ஆடுகிறது எல்லாமே வீட்டு வீட்டுக்கு போய் பண்ணுறது எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ எல்லாமே ஒன்றோட ஒன்று வந்து பிணைக்கப்பட்டது. அந்த மக்கள்லாம் ஒரு இடத்துல சந்தித்து ஆசுவாசப்படுத்திக்கிறது டைம், அவங்களோட டைம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்றத, அந்த வெயில் அதிகமாக வேலை செய்யக்கூடாது அப்படின்றத தான் சாயந்தரம் அந்த கோயில் அந்த ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ எல்லாமே சாயந்தரம் அசம்பிள் ஆகும்போது கொஞ்சம் போனாங்கன்னா அவங்க வீட்டில் என்னென்ன இவங்க வீட்டில் என்னென்னு சொல்லிட்டு சும்மா ஜாலியாக அப்படியே பேசிட்டு வருவாங்க. ஸோ அதனால் எல்லாமே ஒவ்வொன்றும் வழிவகையாக அமைக்கப்பட்ட அனைத்துக்கும் பின்னாடி ஒரு அறிவியல் இருக்குது. ஸோ நம்மளும் அதை வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கணும். இந்த தமிழ் புத்தாண்டு வந்து மென்மேலும் நம்மளுடைய அறிவை பெருக்கி, நம்மளோட ஞானத்தை பெருக்கி, நமக்கு இயற்கையை காக்கிறதுக்கு உண்டான அனைத்து அறிவுகளையும் கொடுத்து அனைத்து மக்களையும் இன்புற்று வாழ வாய்க்குமாறு நாங்களும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துகிறோம். இனிய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.
நன்றி.